இந்த நான் எனதுங்கிற நிலை இருக்குது பார்த்தீங்களா, இதை கடப்பது என்பது மிகவும் எளிதான காரியம் இல்லை. நமக்கெல்லாம் அந்த வரம் கொடுக்கல ஆண்டவன். அதுக்கு முன்னாடி அவங்கள நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ஒரு 3 விஷயத்தை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். முதல்ல இந்த யான் எனதுங்கிற நிலை என்ன அப்படி தெரிஞ்சுக்கிறணும். ரெண்டாவது விஷயம், அவர்களுக்கு ஏற்படக்கூடிய மரணம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். மூணாவது, இவங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த 3 விஷயத்தை பார்த்துட்டோம்னா நமக்கு இந்த வீடியோ நிறைவு பெற்றுவிடும். இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னா, யான் எனது, நான் என்பது என்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த உடலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அது எனது அப்படிங்கிறதுல முடியும். இப்போது நான் சாப்பிடுகிறேன், நான் பார்க்கிறேன், நான் சிந்திக்கிறேன், நான் இருக்கிறேன், இந்த நான் நடக்கிறேன், இதெல்லாம் சொல்கிற மாதிரி நான்கிறது என்னுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆன்மா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். எனது அப்படிங்கிறது இது என்னுடைய வீடு, இது என்னுடைய தோட்டம், இது என்னுடைய வயல், இவர் என்னுடைய உறவினர், இவர் என்னுடைய மாமா, இவர் என்னுடைய சித்தப்பா, இது என்னோடய அத்தை சொல்கிறோம் இல்லையா, இவங்க இப்படி சொல்கிறது எல்லாமே எனது. இப்போ நான் எனதுன்னு சொல்கிறத ஆண்டவன் யோசிக்கிறான், சிரிக்கிறான் நம்மளை பார்த்து. நமக்கே எல்லாருக்கும் தெரியுங்க, நாம் எதையுமே கொண்டுட்டு வரலை பிறக்கும்போது, இது எல்லாருக்கும் தெரியும். போகும்போது நம்ம எல்லாம் எதையுமே கொண்டுட்டு போக போகிறது இல்லை, இதுவும் எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் இந்த எனது அப்படிங்கிற ஒரு ஆணவம் வந்துடுச்சே, அது எப்படி நீக்கிறது அப்படின்னு பார்த்தா நம்மால் நீக்க முடியாது என்பதுதான் சத்தியமான உண்மை. அப்போது என்ன செய்யலாம்? நீக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போது யான் எனது அப்படிங்கிறதுக்கு பதிலாக சில பேர் சொல்கிறத கேட்குறேன், யான் நான் சொல்லிட்டா கஷ்டமாக, அது ஆணவத்தை குறிச்சிருதான். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அடியேன் அப்படி சொல்லிடுறாங்க. அடியேன்னு சொல்லிட்டா நான் நீக்கியாச்சு இல்லையா? அப்போ எனதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அடியேனுடைய அடியேனுடையேன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த அடியேனுடைய சொல்லியாச்சுன்னா எனதுங்கிறத நீக்கிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த நான் எனதுங்கிறத அடியேன் அடியேனுடைய சொல்கிறதுனால இந்த வார்த்தைக்கு பதிலாக இந்த வார்த்தையை கொண்டு நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஒரு நாயை நான் என்னதான் சொன்னாலும் அது பூனை பூனைன்னு சொன்னாலும் அது நாய் என்பது தான் என்னோடய மனசில் இருக்கும். நான் வேணால் சொல்லலாம், ஒரு வார்த்தையை மாற்றி போடுவதால் அந்த யான் நான் எனதுங்கிற அது அகம்பாவம் நீங்கி போய்விடுவதில்லை, விடாது. இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த வார்த்தையிலே நான் பயன்படுத்தாமலே ஒரு வார்த்தையை சொல்கிறேன். ஒருத்தர் கேட்குறார், என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படி சொல்கிறேன். இந்த வார்த்தையில் நான் கிடையாது, எனது கிடையாது. ஆனால் இந்த ரெண்டு பொருளும் தொக்கி நிற்குது.
டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யாருடைய டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? என்னுடைய டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது ரெண்டு நான் சொல்லலை, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிற ஒரே வார்த்தை தான் சொன்னேன். ஆனால் இதில் யான் எனது என்பது தொக்கி போய் நிற்கிறது. அப்போ இந்த வார்த்தைகளை நம்மளால் நீக்கிவிட முடியுமா அப்படின்னா மனசிலிருந்து நீக்கணும். வெறும் வார்த்தைகளாலோ வாய் வார்த்தைகளாலோ அல்லது சாதாரண செயல்களாலோ இதை நீக்க முடியாது. மனசிலிருந்து போகணும். அப்படி போயிடுச்சுன்னு சொன்னால் இந்த நான் எனதுங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினாலும் தவறு இல்லை. மனசிலிருந்து போகணும். அந்த நிலை யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு நாம் போன பிறவியில் புண்ணியம் செஞ்சுருக்கணும். அவன் சொல்லுவாள் இல்லையா, ஆண்டவன் அருள் வேணும்ட்டு, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இப்போ இதுக்கு என்ன நினைக்கிறோம்னா, இறைவனை வணங்குவதற்கு அவனுடைய அருள் வேண்டும்னு நினைக்கிறோம். எல்லா செயல்களுக்கும் செய்வதற்கும் இறைவனுடைய அருள் நமக்கு இருந்தால் தான் முடியும். இல்லை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே அப்படிம்பார் மாணிக்கவாசகர். நாம் கூத்தாட்டுறான், யான் எனது என்று சொல்லி நம்மளை கூத்தாட்டுகின்றவன் இறைவன், நாம் கூத்தாடுறோம். அப்போது இந்த கூத்தா ஆடுறவனுக்கு கூத்தாட்டுறவன் அங்கே இருக்கிறான், ஆட்டு விற்கிறான், நான் ஆடுறேன். அப்போ இது என்னால் எப்படி நீக்க முடியும் அவனுடைய அருள் இல்லாமல்? என்ன கேட்டால் ஒரு 1000ல் ஒருத்தர், அது கூட இல்லைங்க, லட்சத்தில் ஒருத்தர் மட்டும்தான் அதை நீக்கக்கூடிய வல்லமை பெற்ற அந்த புண்ணிய பிறவியை எடுத்திருப்பார்கள். அவர்களை தான் நாம் பார்க்க முடியுமான்னு பார்க்குறோம். ஒரு விஷயம் முடிஞ்சது. ரெண்டாவது விஷயம், இந்த மரணம் அது எப்படி நிகழ்கிறதுன்னு பாருங்கள். வயசாயிடுச்சு, வயசானவர் இறந்து போயிடுறாரு. ஒன்று, அவருக்கு ஏதோ ஒரு நோய் வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாங்க. ரெண்டு, திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒன்றில் அவங்க இறந்து போயிடுறாங்க. ஒருத்தருக்கு இறப்பு நிகழ்கிறது. இன்னும் சொன்னால் கொஞ்சம் இள வயசுன்னு பாருங்கள், இள வயசுலேயே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, நோய் நொடிப்பட்டு அதனுடைய நோயின் விளைவால் தீவிரத்தினாலே அவங்க இறந்து போயிடுறாங்க இள வயதிலேயே. சில பேர் வந்து விபத்துகளில் இறந்து போயிடுறாங்க, அது அப்போ தனி. சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இப்போது இந்த விஷயம், இந்த தற்கொலை பண்ணிக்கிறதுங்கிறது வந்து எதுக்குமே ஒரு தீர்வு ஆகாது. அப்படி தற்கொலை பண்ணிக்கிட்ட அந்த ஆவிகள் எல்லாம் என்ன சொல்கிறது, முட்டுச்சந்தில் நிற்கிற மாதிரி நின்று கதறி அழுதுகிட்டு இருக்குது. என்ன சொல்கிறாங்க நம்முடைய புராணம் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஆத்மஹத்தி, அதுக்கு பேர் ஆத்மஹத்தி செய்தவர்கள் எல்லோரும் ஆவியாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய கடமைகளை செய்ய முடியாமல் செய்வதற்கு தப்பிக்கிறதுக்கான ஒரு எஸ்கேப் ரூட் எடுத்துட்டாங்க. அதனால அவங்க மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. முட்டுச்சந்திரன் நின்று முழிக்குதுங்க அந்த ஆவிங்க அப்படின்னு தான் நம்முடைய புராணம் சொல்லுது. சரி, இப்போது இந்த விபத்துக்குனால ஏற்படக்கூடிய மரணம், இதெல்லாம் விட்டுருங்க. இது எல்லாம் இல்லாமல் ஒரு மரணம் இருக்குது. அந்த மரணத்தின் மூலமாக செல்பவர்கள்தான் யான் எனது என்பதை நீக்கியவர்கள். இப்போ நான் சொல்லிட்டேன், மரணம் என்பது அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். சுற்றத்தார்களுக்கு, உறவினர்களுக்கு, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒருவருடைய இழப்பு, மரணம் என்பது மிகப்பெரிய இழப்பு. அதுதான் நமக்கும் அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் அந்த ஜீவனுக்கு அந்த ஆன்மா என்ன செஞ்சு அந்த மரணத்தை ஏற்படுத்தி கொள்கிறது அப்படி பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நான் சொல்ல போகிறேன். செய்தித்தாள்கள் நான் படித்தேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஆனால் அந்த சம்பவத்தினுடைய பாதிப்பு என் மனசுக்குள்ளேயே இருந்தது. அதை நான் பல தடவை யோசனை பண்ணிருக்கேன், ஏன் இப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற போது தான் எனக்கு இந்த கேள்விக்கான விடை கிடைச்சதுன்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, ஒரு ஸ்கூல் பஸ்ஸுங்க. அந்த ஸ்கூல் பஸ்ஸு நிறைய சின்ன குழந்தைகளை ஏற்றிக்கிட்டு அந்த பஸ் போகுது. வழியில் போகிற வழியில் ஒரு ஆற்றுலையோ அல்லது கிணத்துலையோ தெரியல, ஒரு நீர்நிலை, அதுக்குள்ளே அந்த பஸ்ஸு விழுந்துருச்சு. உள்ளே இருக்க எல்லா பிள்ளைகளும் தத்தளிக்குது தண்ணியில். சின்ன சின்ன பிள்ளைங்க, 5 வயசு, 6 வயசு, 7 வயசு, இந்த மாதிரி பிள்ளைங்க தத்தளிக்குது. அப்போது அந்த பஸ்ஸில் உடன் பயணம் செய்த ஒரு ஆசிரியை, அவங்களுக்கு வயசு கம்மி தான், ஒரு 25 வயசு அல்லது 30 வயசுக்குள்ளே தான் இருக்கும். அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, டக்குன்னு அந்த நீர்நிலையில் குதிச்சிடுறாங்க. குதித்து ஒவ்வொரு குழந்தையாக எடுத்து கொண்டாந்து கூட்டிகிட்டு வந்து கையை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து இழுத்துட்டு வந்து இழுத்துட்டு வந்து கரையில் விட்டுறாங்க. இப்படி 1-2 பேர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 15 பிள்ளைங்களை அவங்க வந்து கரையில் கொண்டாந்து விட்டுறாங்க, காப்பாற்றிட்டாங்க. இப்போ இந்த 15வது பிள்ளையை காப்பாற்றிட்டு திருப்பி அடுத்த பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக போகும்போது அவங்க நீரிலே மூழ்கி இறந்து விடுகிறார்கள். இப்போ இந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். இந்த சம்பவத்தில் உள்ள, அதாவது அந்த ஆசிரியர் குடும்பத்தினரோ அல்லது உறவினர்களோ யாராவது இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா, நான் வந்து தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க, அவங்களை உயர்வாக தான் பேசுகிறேன். இருந்தாலும் உங்களுடைய பழைய ஞாபகங்களை நான் கிளறி இருப்பேன், ஆனால் என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஆசிரியருடைய ஆன்மாவானது மிகவும் புண்ணியம் செய்த ஆன்மா. ஏன் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது அந்த தண்ணிக்குள் விழுந்திருந்து அந்த ஆசிரியை, அந்த பெண்மணின்னு வச்சுக்கிடுவோமே, அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்க பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் அந்த தண்ணிக்குள்ளே ஒரு ஜீவ மரண போராட்டத்தை நடத்துகிறார்கள். ஜீவ மரண போராட்டம், உயிர வாழ்வா சாவான்ற போராட்டம். இங்கே ரெண்டு விஷயத்தை பாருங்கள். அவங்க அந்த தண்ணிக்குள்ளே குதித்து காப்பாற்றும் போது நான் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்திருக்குமா? இப்போ நாம் இருந்தால் என்ன ஆனால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் நினச்சேன், நான் என்ன நினைப்பேன், ஐயா அந்த தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு பாவம் காப்பாற்றணும், அந்த எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும். நான் நினைப்பேன், ஐயா நான் போயிட்டேன்னா எனக்கு நீச்சல் தெரியுமா? முதல் கேள்வி. சரி தெரியும், குதிச்சிட்டேன்னா எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா வேறு யாராவது பக்கத்தில் இருக்காங்களான்னு பார்ப்பேன், ஆபத்துக்கு கூப்பிடலாமா அப்படின்னு யோசிப்பேன். நான் போய் மாட்டிக்கிட்டேன்னா என்ன காப்பாற்றுறதுக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு நான் யோசிப்பேன். இப்போ நான் என்பதை பற்றிய சிந்தனைகள் என் மனசில் வருது. அவங்களுக்கு வந்துச்சா? அந்த பெண்மணிக்கு வரல.
நான்கிற எண்ணம் இல்லை, டக்குன்னு குதிச்சிட்டாங்க. சரி, அடுத்தது அந்த அரை மணி நேரம் அவன் யாரை காப்பாற்றுறதுக்காக போடுறாங்க? குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக. அந்த குழந்தைகள்லாம் யாருடைய குழந்தைகள்? அந்த பெண்மணியுடைய குழந்தைகளா? இல்லை, யாரோ பெற்றெடுத்த குழந்தைகள். அவங்க யாரோ ஒரு உயிருக்காக தன்னுடைய உயிரை கூட, தன் உயிர் போய்விடுமா என்பது கூட தெரியாத நிலையில் போராடுகிறார்கள். பார்த்தீங்களா? இப்போது அவங்களுக்கு அவங்களோட சொந்தக்காரங்க இல்லை, அந்த குழந்தைங்க யாரோ. அப்போது சொந்தக்காரங்களை காப்பாற்றுறதுக்காக விழுந்திருந்தால் கூட ஒரு மாதிரி சொல்லிடலாம், யாருக்காகவோ. அப்போது எனது அப்படிங்கிற எண்ணம் அவங்ககிட்ட இல்லை, யான்கிற எண்ணமும் அவங்ககிட்ட இல்லை, நான்கிற எண்ணம் இல்லை, எனதுங்கிற எண்ணமும் இல்லை. எவ்வளோ நேரம் இல்லை? அரை மணி நேரம் இல்லை. அந்த போராட்டம் நான் எனது என்ற நிலையை கடந்து அவர்கள் போராடுகிறார்கள். முடிஞ்சா அவங்க செய்தித்தாளில் அந்த செய்தி வருது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நான் எனது என்ற நிலையை எவ்வளவு எளிதாக கடந்து விட்டார்கள், அந்த ஆன்மா எவ்வளோ எளிதாக கடந்து விட்டது. இப்போ பார்க்குறோம், 30 வயசு தாங்க இருக்கும். இந்த ஆன்மா எந்த மாதிரி ஒரு மரணத்தை ஏற்படுத்தி கொண்டது? தற்கொலையா? இல்லை. விபத்தா? இல்லை. அவங்களா தேடிக்கிட்டதா? இல்லை. ஆண்டவன் அந்த ஆன்மாவை விடுவிக்க முடிவு செய்து விட்டான். 30 வயசில் செய்ய வேண்டிய கர்மாவையெல்லாம் இந்த பிறவியில் முடிச்சிருச்சு. அது புண்ணியம் செய்த ஆத்மா இளம் வயதிலேயே ஒரு வித்தியாசமான மரணத்தை சந்தித்து இறைவனுடைய திருப்பாதங்களுக்கு போக போகிறது. சுற்றி இருக்கவங்களுக்கு வருத்தம், குடும்பத்தினருக்கு வருத்தம் இருக்கும். ஆனால் அந்த ஆன்மா விடுதலை பெற்று போகிறது. எப்படி போகும்போது ஆண்டவன் என்ன நினைக்கிறான்? இந்த ஆன்மா மேலே வரப்போகுது இல்லையா, வரும்பொழுது இன்னும் சில புண்ணியத்தை செய்து கொண்டு வரட்டும், இது என்னுடைய திருவடி நிழல்களிலே இருக்க வேண்டிய ஆன்மா அப்படின்னு ஆண்டவன் முடிவு பண்ணதுனால தான் இந்த 15 உயிரையும் காப்பாற்ற வைக்கிறான். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா, நான் எனதுங்கிறத எப்படி நீக்கிறது? வெறும் வார்த்தைகளால் நாம் நீக்கிவிட்டால் அது நீங்காது. அது சொல்லப்போனால் கேலி கூத்தாகத்தான் இருக்கும், நகைப்புக்குரியதாக இருக்கத்தான் இருக்கும். இப்போ நான் சொல்கிறேன், ஒருத்தர் எனதுங்கிறத நீக்கிட்டேன், நான்கிறத நீக்கிட்டேங்கிறாரு, அடியேன்னு அடியேன்னே சொல்கிறாரு. அப்போது அவர் ஒரு பணக்காரர், பெரிய பணக்காரர், ஒரு பெரிய வீடை கட்டி வச்சுருக்கிறாரு. பெரிய வீடு, பங்களா வீடு, உள்ளேயே சென்ட்ரலைஸ்டு ஏசி, உள்ளேயே ஒரு தியேட்டர்லாம் வச்சுருக்கிறாரு, நீச்சல் குளம் வச்சுருக்கிறாரு. இப்போ நம்ம போகும்போது அவர் சொல்கிறார், வாங்க வாங்க அடியனுடைய குடிசைக்கு வாங்க அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு நகைப்புக்குரிய விஷயமாகத்தான் இருக்கும். அதில் அவர் நினைக்கிறார் ஆணவம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஆனால் இல்லை, அது கேலிக்குரியதாக மாறிவிடுகிறது. நான் எனது என்பது நம்முடைய உள்ளத்திலிருந்து நீங்க வேண்டும். அப்படி செய்பவர்கள் நாம் அடிக்கடி பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆண்டவன் நமக்கு காட்டிக்கொண்டு தான் இருக்கிறான். ஆனால் அவர்களை நாம் எளிதாக கடந்து சென்று விடுகிறோம். ஒரு நிமிடமாவது அத்தகைய ஆன்மாக்களுக்கு நாம் ஒரு நல்ல நிலையிலே அவர்களை வைக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்ய முடியுமே ஆனால் அதுவே நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும்.